வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அந்தியோதயா ரயில். இந்த அந்தியோதயா ரயில் அப்படிங்கிறது முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். தமிழகத்தில் ஒரு ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து தினமும் புறப்பட்டு நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது விழுப்புரம் வரைக்கும் போயிட்டு விழுப்புரத்தில் இருந்து கடலூர், கடலூர்லேருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சி போய் திருச்சியிலிருந்து நார்மல் ரோட்டில் இந்த ரயிலானது போகிறது. ரிட்டர்ன் வரும்போதும் அப்படித்தான். ஆனால் இன்னொரு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரயிலை ரேக் ஷேரிங் முறையில் தூத்துக்குடி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படின்னா இன்னும் ரெண்டு செட் ஆஃப் ரயில்கள் அப்படிங்கிறது அவசியம் தேவைப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான். இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸில் இருக்கக்கூடிய நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகளுமே எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அதே நேரங்களில் நாகர்கோவில் தாம்பரம் அந்தியோதயா ரயிலுக்கு கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தாலும் கூட அது சமாளிக்கக்கூடிய கூட்டமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா எல்லாமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த ரயிலை தூத்துக்குடி ரயிலோடு இணைத்து அதை ரேக் ஷேரிங் முறையில் தாம்பரம் தூத்துக்குடி ரயிலாக மாற்றினால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பயணிகள் நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதுக்கு இன்னொரு அந்தியோதயா ரயில் நிச்சயமாக தேவைப்படும். ரயில்வே நிர்வாகம் எந்தெந்த பகுதிகளுக்கோ புதிய புதிய ரயில்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முத்துநகர் தூத்துக்குடிக்கு ஏன் இந்த ட்ரெயினை விடக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது பல்வேறு பகுதி மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது, பலதரப்பட்ட மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. நிச்சயமாக தாம்பரத்தில் இருந்து இரவு நேரத்தில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்தியோதயா ரயில் இயக்கப்படுமானால் அது ரயில்வேவுக்கு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டித்தரக்கூடியதாக மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத ரயில்வே மனசில் வச்சுக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.